அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam pushpa வின் samayal. நல்ல மணக்க மணக்க தேங்காய் தக்காளி வதக்கல் செய்யலாங்க. அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 2 எடுத்திருக்கேன். ஒரு பூண்டு எடுத்திருக்கேங்க. ஒரு 2 கருவேப்பிலை. கரம் மசாலா பொடி வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் வெங்காயம் ஒரு 3 எடுத்திருக்கேன். இது தோல் எடுத்துகிட்டு நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள், சால்ட் எடுத்துக்கலாம். தேங்காயை தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சின்னு வந்துடலாங்க. வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். வெங்காயத்தை இதுமாதிரி நைஸாக கட் பண்ணிக்கலாம். இதுமாரி நைஸாக கட் பண்ணிக்கலாம். நல்லா ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுது. சீரகம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, ஜீரகம் பொரிஞ்சிடுதுங்க. இனிமேல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். பூண்டை சேர்த்துக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கிடுது. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட் போட்டுக்கிறேங்க. தேங்காய் தக்காளி வதக்கலுக்கு சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செய்து பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுது. மிளகாத்தூள், சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா பொடியும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய் போட்டு அரைச்சி விழுத தக்காளியில் சேர்த்துக்கலாம்.
மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் தக்காளி வதக்கல் ரெடி ஆகிடுதுங்க. இறக்கிடலாம். பூரி சப்பாத்திக்கெலாம் செமையாக இருக்குங்க. சிக்கன் குருமா விட தேங்காய் வதக்கல் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.